வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, 2024 வந்து பாத்தீங்கன்னா தோல்வி படங்களை கொடுத்து 2024 பொங்கல்ல தோல்வி படங்களை கொடுத்து 2024 எண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சூப்பர் மிகப்பெரிய ஹீரோவா மாறின 3 பேரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்த படங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதியோடைய MerryChristmas படம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பக்கமா வந்து 2024 பொங்கல்ல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் மிகப்பெரிய படுதோல்வி. அதே மாதிரி dhanush அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல dhanushக்கு வந்த படம் பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லர், அதுவும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து போகல. அதே மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்புல சிவகார்த்திகேயனுக்கு வந்த படம் பாத்தீங்கன்னா இந்த அயலான். இந்த அயலானும் வந்து மிகப்பெரிய அளவுல பெரிய ஹிட்டெல்லாம் கொடுக்கல. ஆனா இந்த 3 பேரும் மிகப்பெரிய தோல்வி படத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் 2024 எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு யோசனையில இருந்த இந்த 3 பேரையும் மிகப்பெரிய ஒரு ஹீரோவா மாத்தி தமிழ் சினிமாவோட அடுத்த கட்ட ஹீரோஸ் இவங்க தான் அப்படின்னு சொல்லி பெரிய மிக உயரமான இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காங்க தமிழ் ரசிகர்கள். அந்த 3 பேர்த்த பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா தெரிய வரும். நம்மளோட சேனல்ல இதுதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். இந்த 3 பேரோடைய ஹிட் 2024 பாத்தீங்க அப்படின்னா Maharaja ன்னு ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா Sivakarthikeyan vijaysethupathi அவர்களுடைய 50வது படம் வந்து பாத்தீங்கன்னா Maharaja. இந்த Maharaja வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு Maharaja க்கு முன்பு Maharaja வுக்கு பின் அப்படின்னே சொல்லலாம். இந்த Maharaja வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி பாத்தீங்கன்னா Maharaja வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் வெற்றின்னு மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மலேசியால, சைனால மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் இந்த படத்தை வச்சிருக்காங்க. சைலண்டா எல்லாரும் ஆர்ப்பாட்டமா இருக்கும் போது சைலண்டா கிட்டத்தட்ட ஒரு உலக அளவுல ஒரு 100 கோடி, 1000 கோடி, 100 கோடி, 100 கோடி, 500 கோடின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உலக அளவுல ஒரு 1000 கோடி கலெக்ஷனை நோக்கி வந்து இந்த படம் வந்து சைலண்டா போயிட்டு இருக்கு. அது என்னங்கிறத இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது ஃபுல்லா உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா dhanush அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் மில்லர் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. கேப்டன் மில்லர்ல அந்த ட்ரைலரு எல்லாமே பயங்கர எதிர்பார்ப்புல வந்த படம். ஆனா வந்து மக்களால் பெரிதும் வந்து ரசிக்கப்படலை. இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜ் படம் அப்படிங்கிற அந்த மூமெண்ட்ல வந்து அந்த படம் போச்சு. அந்த படத்துக்கு பிறகு வந்து அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து அவருக்கு தேவைப்பட்டது. அந்த வெற்றி வந்து பாத்தீங்கன்னா சன் பிக்சர் மூலியமாக அவரே வந்து டைரக்ஷன் பண்ண ராயன் படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அவருடைய லைஃப் கேரியரை மாற்றியிருக்கு. அவருடைய லைஃப் கேரியரில் அதிக கலெக்ஷனை கொடுக்கக்கூடிய படமாக இது மாறி தமிழ் சினிமாவில் வந்து ராயன் வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுத்து dhanush அவர்களுடைய கேரியர் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். வந்து ராயன் வந்து கதையும் சரி திரைக்கதையும் சரி நல்ல ஒரு படம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தனுஷ்க்கு ஒரு மிகப்பெரிய பேரே வந்து இந்த ராயன் மூலியமாக கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Sivakarthikeyan பார்த்தீங்கன்னா Ayalaan வந்து சரியா போகலை. ஆனால் அயலானுக்காக கடினமாக உழைச்சாங்க. அயலானுக்காக நிறைய பணத்தை வேற வந்து Sivakarthikeyan இழந்தாரு. இருந்தாலும் அந்த படம் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சாங்க. அந்த படம் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகலை, கலெக்ஷனும் பெரிய அளவுக்கு இல்லை, ஆவரேஜ் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவ்வளோதான், சிவகார்த்திகேயன் இதுக்கு மேலே எந்திரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே வந்தது. இருந்தாலும் இந்த Amaran வந்து பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு. இந்த Amaran வந்து கதை அருமையான கதை, ஒரு ரியல் ஹீரோவோட கதையை வந்து எடுத்து Amaran மிக அழகாக வந்து செதுக்கி இந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயனோட நடிப்பை பார்க்கும்போது மிகவும் பாராட்டக்கூடிய வகையில் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிரத்தை கொடுத்து நடித்து இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எதிர்பார்த்ததை விட அவருடைய கேரியர்லேயே the best அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி த பெஸ்ட்டாக வந்து மாறினது பார்த்தீங்கன்னா Amaran தான். இந்த Amaran வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அமரனுக்கு முன்பு அமரனுக்கு பின்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vijaysethupathi அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா Maharaja க்கு முன்பு Maharaja க்கு பின் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி dhanush அவர்களுக்கும் சொன்னீங்க அப்படின்னா ராயனுக்கு முன்பு ராயனுக்கு பின் அப்படின்னே சொல்லலாம். இந்த 3 பேரும் வந்து சராசரி ஹீரோவா இருந்து மிகப்பெரிய உச்சபட்ச நடிகராக மாறினது இந்த 3 படத்துல தான். அது இந்த 2024 எண்டிங்ல முடியும் போது பார்த்தீங்கன்னா 3 பேரும் உச்சபட்ச நடிகராக மாறி இருக்காங்க. இவங்களுடைய தொடர் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்ப vijaysethupathi 2025 பார்த்தீங்கன்னா ViduthalaiPart2 trailer நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. செம்மையான ஒரு ட்ரைலரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து சொல்லி அடிக்கும், சொல்லாமே அடிக்கும், என்ன வேணா பண்ணாலும் இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்கிறத எழுதி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கு. ட்ரைலர்னா அப்படிதாங்க இருக்கணும். இப்படி ஒரு ட்ரைலரை கொடுத்தா தான் ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் தேட்டர் பக்கமே வருவாங்க. ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கதையோ திரைக்கதையோ இருந்தால் தான் இனி வந்து தமிழ் சினிமாவில் படங்கள் வந்து ஓடும். இனிமே வந்து தமிழ் ரசிகர்களை வந்து ஏமாற்றவே முடியாது. சும்மா 4 ஃபைட்டு, 2 சாங்கு, டான்ஸு, ஃபைட்டு இதெல்லாம் வச்சாலும் தமிழ் ரசிகர்கள் இனிமேல் ஏற்றுக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு திரைக்கதை, நல்ல ஒரு ஆக்ஷன் பிளாக்கு, நல்ல ஒரு காமெடி, நல்ல ஒரு சென்டிமெண்ட், இது எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. அது எல்லாம் கலந்துருந்தாதான் ஒரு நல்ல படம் வந்து இனி தமிழ்நாட்டில் வந்து ஓடும். விடுதலை 2 வந்து பார்த்தீங்கன்னா vijaysethupathi அவர்களுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமான படம். அந்த படத்தின் மூலியமாக அவருக்கு Maharaja வில் அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. இருந்தாலும் விடுதலை பார்ட் 2ல வந்து கண்டிப்பாக நேஷனல் அவார்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா dhanush அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா குபேரான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் லைனப்ல வந்து டைரக்ஷன்ல நிறைய படம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த படங்கள் வந்து சாங் எல்லாம் ஆல்ரெடி ஹிட் ஆயிருச்சு. அடுத்து இட்லி கடைன்னு ஒரு படம் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படமும் 2025 வரப்போகுது. dhanush அவர்கள் 2025 டைரக்ஷன்லையும் படம் வரப்போகுது, அவருடைய நடிச்சதுலையும் படம் வரப்போகுது. அவருடைய வெற்றியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதியாகி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan வந்து Amaran உக்கு அப்புறம் இந்த வெற்றியை அவர் வந்து தக்க வச்சுக்குவாரா, இந்த வெற்றியை அவர் வந்து முழுமையா வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிற நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயனுடைய அடுத்த லைனப் வந்து பார்த்தீங்கன்னா முருகதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த படத்தை இயக்குறாரு. 23, 24 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் வந்து டான் படத்தை டைரக்ஷன் பண்ணவர் வந்து சிபி சக்கரவர்த்தி. அவர் வந்து அடுத்த 24 இயக்குறாரு. அடுத்து 25 Sivakarthikeyan 25 வந்து பார்த்தீங்கன்னா சுதா கொங்கராவ் அவங்க வந்து இந்த படத்தை வந்து இயக்குறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அவருடைய படங்கள்ல வந்து அதிக பொருள் செலவுல தயாரிக்கக்கூடிய படமாக இது இருக்கும். அந்த சுதா கொங்கராவ் தயாரிக்கக்கூடிய அந்த படம் வந்து 1965 நடந்த ஒரு கதை, ரியல் கதையை வந்து படமா எடுக்க போறாங்க. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக ஜெயம் ரவியும் அதர்வாவும் நடிக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா 24 வந்து பாத்தீங்கன்னா மிக பரபரப்பான ஒரு ஃபேமிலி காமெடி, எஸ்ஜே சூர்யாவும் சிவகார்த்திகேயனும் இணைஞ்சு ஃபன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து 24 இருக்கு. 25 வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கதைக்களம், 1965 நடந்த கதைக்களம், இந்தி போராட்டத்தின் அப்ப நடந்த ஒரு காலேஜுக்குள்ள நடந்த கதை போராட்டம் தான் இந்த புறநானூறுன்னு ஆல்ரெடி இருந்த பேரு, இப்போ இதுக்கு வேற பேர் வைக்க போறாங்க. அது வந்து சிவகார்த்திகேயனோட 25வது படமா வரப்போகுது. இந்த 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு மிகப்பெரிய ஹீரோவா உருவாக்கி கொடுத்துருக்காங்க தமிழ் ரசிகர்கள். இந்த 3 பேரும் 2025 இன்னும் மிகப்பெரிய ஹீரோக்களா மாறி தமிழ் சினிமாவை ஆள போறாங்கிறது கண்டிப்பாக எழுதப்படாத சொல்லப்படாத உண்மைகள். இதுதான் வந்து கண்டிப்பா நடக்கும். இவங்களுடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்க போகுது, அடுத்த கட்ட வெற்றிகள் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். நம்மளோட சேனலை இதுதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.